என்ன ஆதாரம் இருக்குது? நீங்க சொல்றீங்களா, என்ன ஆதாரம் இருக்குது? 40 ஆண்டு காலம் என்ன ஆதாரம் இருக்குது? சிபிஐ என்ன ஹவுஸ்ல என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க. அவர் அத்தனையும் பொய். அதுக்கே தகுதி இல்லாத ஒரு அமைச்சர். அப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சுட்டு இந்த நாடு எப்படி உருப்படி ஆகும்? இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்று தார்மீக ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும். யார் சூழ்ச்சி? எதுக்கு அவர் அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் பதறி போய் பேட்டி கொடுக்குறாங்க? நாங்கள் RS Bharathi மாதிரி சொல்லல, வயசாகி போச்சு, மாறி போச்சு, அதனால ஏதோ பேசுறார். இன்றைக்கு இருக்கிற அமைச்சரவையிலே தகுதி இல்லாத அமைச்சர்னு பார்க்கின்ற பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான். பல முறை இப்படித்தான் வாங்கி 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 கட்டிக்கிறார். இந்த விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இது இரண்டாவது சம்பவம். ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 22 பேர் மரணம் அடைந்தார்கள். அப்பொழுதே விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இனி தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவு இருக்காது, உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்ற செய்தியெல்லாம் வெளியிட்டார். ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் அந்த செய்தி வந்திருக்கின்றன. ஆனால் kallakurichi மரணம் மிக மோசமானது. சில பேர் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற இருக்கின்ற பொழுது சிகிச்சை மறுக்கப்படுகிறது. அதோடு அடுத்த நாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கிறார். அதற்குள் 3 பேர் இறந்து விடுகிறார்கள். அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்தித்தாள் முன், செய்தியாளர்கள் முன் பேட்டி அளிக்கின்ற பொழுது அது 3இல் ஒருவர் வயிற்று வலியின் காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும், மற்றொருவர் வயது முதிர்வின் காரணமாக இருந்ததாகவும், மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் பேட்டியளித்தார். கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை, இதை வதந்தியை நம்ப வேண்டாம் என்று அவரே பேட்டி கொடுத்து விட்டார். இதனால் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறாத ஒரு சூழ்நிலை. இதுக்கு முழு பொறுப்பு இந்த அரசாங்கம் தான் ஏற்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம், விடியா திமுக முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று இந்த kallakurichi கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்றால் இதை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நியாயமான விசாரணை நடைபெறும். ஏற்கனவே செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்த அந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய அந்த விசாரணை சிபிசிஐடி தான் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அது மக்களுக்கு பயனளிக்கவில்லை. இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பொழுதும் திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் சில அமைச்சர்கள் துணை போனதாக பத்திரிகையிலும் ஊடகத்திலும் செய்திகள் வந்துள்ளன. இப்பொழுதும் பகிரங்கமாக Kallakurichi நகர மையப்பகுதியிலே கள்ளச்சாராயம் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் விற்க முடியாது. இதில் கூட திமுகவுடைய பெரும் புள்ளிகள் இதற்கு பின்பலமாக இருந்து ஆட்சி அதிகார பலத்தை வைத்து இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டதாக வலைதளங்களிலும் செய்திகளிலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பரவலான செய்தி. ஆக ஆளுங்கட்சி அந்த காவல்துறை விசாரிக்கப்பட்டால் நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது. அதோடு ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதனாலேயும் நமக்கு நியாயம் கிடைப்பது சந்தேகம். மக்களிடத்திலே இருக்கின்ற சந்தேகத்தை போக்கின்ற விதமாக நேர்மையான முறையிலே விசாரணை நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இந்த விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய கருத்து. நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். உளவுத்துறை தோல்வி அடைந்து விட்டதா? நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே, உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவல் கிடைக்கப்படாத காரணத்தினாலே இன்றைக்கு இதுவரை சுமார் 60 உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம். 157 பேர் சிகிச்சை பெற்றவர்கள், இன்னும் பல பேர் அபாய கட்டத்தை தாண்டவில்லை. இதுக்கு முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்று தார்மீக ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த விசாரணை உண்மையாக நேர்மையாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும்.
ஆளுநர் என்ன சார்
அதைத்தான் ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் நடந்தது என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி நாங்கள் மனுவாக அளித்திருக்கிறோம்.
அவர் என்ன சார் சொன்னாரு?
இன்றைய தினம் அளிக்கப்பட்ட மனுல போதைப் பொருள்
நீங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறீங்க. ஆனா நேத்து RS Bharathi பேசும்பொழுது சிபிஐ விசாரணை கடந்த காலங்கள்ல என்ன அவுட்கம் கொண்டு வந்திருக்கு, சிஎம் இன்னைக்கு ஹவுஸ்ல பேசியிருக்காரு.
சார் ஆளுநர் என்ன சார் பதில் சொன்னாரு?
எப்படி
சிபிஐ என்ன ஹவுஸ்ல என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க.
இல்ல அதிமுக ஆட்சியில்
அதாவது என்னை பத்தி ஒரு குற்றம் சொல்லியிருக்காரு.
சிபிஐ விசாரணை கூடாதுன்னு
RS Bharathi CBI கேட்கல, அதை முதல் தெரிஞ்சுங்க. அது கூட தெரியாத முதலமைச்சர் பேசுறாரு. அப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சுட்டு இருந்த நாடு எப்படி உருப்படி ஆகும்? இப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். உண்மையை தெரிஞ்சு பேச வேணும்.
இந்த விவகாரத்துல அதிமுகவுக்கும்
ஆளுநர் என்ன சார் சொன்னாரு?
அது மட்டும் இல்ல, உச்சநீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றம் கேஸை விசாரிக்கணும் வந்தோடனே RS Bharathi இந்த வழக்கை திரும்ப பெறன்னு சொல்றார். அப்படின்னா பொய் வழக்கு தான் போட்டிருக்காங்க. நான் வழக்கு திரும்ப பெற மாட்டேன், முதலமைச்சர் சொல்லிட்டாங்க, திமுக கட்சி சேர்ந்து சொல்லிட்டாங்க, உண்மை நேரம் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் RS Bharathi தொடர்ந்த அந்த வழக்கை நடத்த வேண்டும் என்று நடத்தி நிரபராதியை நிரூபிச்சேன். யார் சூழ்ச்சி? எதுக்கு அவர் அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் பதறி போய் பேட்டி கொடுக்குறாங்க?
இதெல்லாம் வேண்டுமென்று திசை திருப்புறாங்க. இது யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. இன்றைக்கு 6000 லிட்டர் ஊரில் ஒழிச்சிருக்கான்னு சொன்னா அப்ப யாருடைய ஆட்சியில் இருக்குது? யாருடைய ஆட்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க? சிந்திச்சு பாருங்க. நகர நீங்க தானே போய் எல்லா இடத்துலையும் ஊடகத்திலையும் பத்திரிகையாலும் போய் ஒவ்வொரு இடத்துல பேட்டி கேட்டீங்க. அந்த பேட்டியில மக்கள் என்ன சொன்னாங்க? இங்க தங்குதடை இல்லாம கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வந்த செய்தி தான் நான் சொல்றேன். நாங்கள் RS Bharathi மாதிரி சொல்லல, வயசாகி போச்சு, மாறி போச்சு, அதனால ஏதோ பேசுறாரு, வேற ஒண்ணும் இல்லை.
ஆளுநருக்கு அதிகாரம்
அதுதாங்க வயது முதிர்ந்து விட்டது, சிந்தனை மாறி போயிடுச்சு, அதனால ஏதோ பேசுறதுக்காக பேசுறாரு.
சிஎம் வந்து இதுக்கு போதுமான விளக்கம்.
இது நாட்டு மக்கள் அத்தனையும் தெரியும், ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் தெரியும். நீங்க தாங்க வெளிச்சத்துக்கு கொண்டாந்தீங்க, கொண்டாந்தீங்களா இல்லையா? நீங்க ஒளிபரப்பு செய்தி உண்மையா பொய்யா? இப்ப நிருபர்ல கேட்கிறேன், பத்திரிகையாளர் கேட்கிறேன், செய்தியாளர் கேட்கிறேன், தொலைக்காட்சி கேட்கிறேன், நீங்க வெளியிட்ட செய்தி உண்மையா பொய்யா? அதை நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்க நாட்டு மக்களுக்கு உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக காட்டினீங்களா? அதைத்தான் நான் திருப்பி சொல்றேன். என்ன ஆதாரம் இருக்குது? நீங்க சொல்றீங்களா என்ன ஆதாரம் இருக்குது? 40 ஆண்டு காலம் என்ன ஆதாரம் இருக்குது? இப்ப ஆதாரத்தோட இப்ப கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற பொதுமக்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும்ல. ஆனா எங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அதுக்கு பிறகு இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு ஒரு 5 நாளுக்கு முன்பு தொலைபேசியின் வாயிலாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்புடன் பேசுறார். இன்னொன்னு வேடிக்கையான சமாச்சாரம், இப்படிப்பட்ட ஸ்ரீ முஷ்டம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்த இவர் இப்ப kallakurichi நகரத்துக்கு ஆய்வாளராக போட்டிருக்காங்க. நேற்று தினம் பதவி ஏற்றிருக்காரு. கிராமத்துல சொல்லுவாங்க, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி. ஏற்கனவே ஸ்ரீமுஷ்ணம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்து அப்பொழுது கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் என்று புகார் கொடுத்து அவர் கள்ளச்சாராய வியாபாரம் தொடர்பு கொண்டு யார் புகார் கொடுத்தாரோ அவரை தாக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற இந்த பட்சத்தில் அப்படிப்பட்ட காவல்துறை ஆய்வாளரை மீண்டும் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்ற kallakurichi நகரத்தில் ஆய்வாளரை போட்டா அங்க என்ன நடக்கும்? எப்படிப்பட்ட ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும்.
சார், இந்த கள்ளச்சாராயம் தடுப்பு மருந்து விவகாரத்துல எதிர்க்கட்சி தலைவர் தவறான தகவலை சொல்றாரு.
சார் மருந்து பற்றாக்குறைன்னு நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க.
எனவே அவர் தான் தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகணும் அப்படின்னு அமைச்சர் மாசு சொல்றாரு.
அவர் அத்தனையும் பொய். அதுக்கே தகுதி இல்லாத ஒரு அமைச்சர். இன்றைக்கு இருக்கிற அமைச்சரவையிலே தகுதி இல்லாத அமைச்சர்னு பார்க்கின்ற பொழுது மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தான். பல முறை இப்படித்தான் வாங்கி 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 கட்டிக்கிறார். நல்லா தன்னை ஊடகம் இருக்கிறீங்க, பத்திரிகை இருக்கிறீங்க, நீங்கள் எல்லாமே சிகிச்சை பெறுவர்களை போய் பார்த்தீங்க. என்னென்ன பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை அளிக்கப்பட்டது, என்னென்ன மருந்து கொடுத்துன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இது மெத்தனால் குடித்ததாக சொல்றார். அப்படி மெத்தனால் குடித்தால் அதை முறிவு, அந்த விஷ முறிவை செய்கின்ற கொடுக்கின்ற இன்ஜெக்ஷன் வந்து ஹொமிபைசோல் அந்த மருந்து இன்ஜெக்ஷன் தான் குணப்படுத்த முடியும். அந்த இன்ஜெக்ஷன் இல்லை. 20ஆம் தேதி நான் பேசின பிறகுதான் அதை வரவழைக்கிறாங்க. அதுக்கு மிந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட எந்த ஒரு பேஷண்ட்டுக்கும் எந்த இன்ஜெக்ஷன் போடப்படவில்லை. நாங்கள் பேட்டி கொடுத்த பிறகுதான் இந்த மருந்து ஒன்று இருக்குதா என்றே இந்த அமைச்சருக்கு தெரிஞ்சு எங்கே இந்த மருந்து இருக்குதோ அங்கே வரவழைக்கப்பட்டு அதுக்கு பிறகு தான் சிகிச்சை கொடுத்தாங்க. அவர் சொல்வது ஒமிப்ரசோல் அது வந்து அல்சருக்காக கொடுக்கப்பட்ட மருந்து. இன்னைக்கு பாண்டிச்சேரியில் கூட சொன்னார், உங்க எல்லா பேட்டியிலும் வந்திருக்குது. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இதை மூடி மறைப்பதற்காக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஒரு பொய்யான செய்தி சொல்லிட்டு வர்றார். அவர் தான் ராஜினாமா பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, எந்த கட்சி சார்ந்தவர்கள் இந்த கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும்.
சார்,
எந்த வித ஒரு காம்ப்ரமைஸும் நான் கிடையாது. இது கட்சி சார்ந்ததெல்லாம் கிடையாது. எந்த இடத்துல கலவரம் ஏற்பட்டு சொல்லுங்க. நீங்க பத்திரிகையாளர் ஊடக நண்பர் இருக்கிறீங்களா, எந்த இடத்துல கலவரம் நடந்திருக்குது? நாங்க அறவழியிலே நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். இனி எதிர்காலத்தில் யாரும் கள்ளச்சாராயத்தை பருகக்கூடாது. கள்ளச்சாராய விற்பனை செய்தால் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதோட இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்தணும். காவல்துறை அதிகாரிகள் தடை போட்டாங்க. சேலத்தெல்லாம் ஸ்டேஜ் அமைக்க விடல, சேர்ல பேசிதான் போனாங்க. இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் கார் மேலே ஏறி பிரச்சாரம், கார் மேலே ஏறி இன்னைக்கு அந்த கோஷம் போட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆங்காங்கே காவல்துறை அதிகாரிகள் இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு வந்தவர்களை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புனாங்க. ஆக மக்களுக்காக நடைபெறுகின்ற போராட்டம் இது. எந்த அரசியலும் கிடையாது, எந்த உள்நோக்கம் கிடையாது. இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு முடக்குவதற்காக, தடை செய்வதற்காக இந்த விடியா திமுக முதலமைச்சருடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பல இடத்துல இன்றைக்கு காவல்துறை, மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவித்து பல இடங்களில் கூட்டம் நடத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு சிரமத்தை கொடுத்தாங்க, தடையை கொடுத்தாங்க. இதெல்லாம் மீறி தான் நேற்றைய தினம் அதிமுக சார்பாக ரெவன்யூ மாவட்டங்கள் அனைத்திலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாவது முறை.
நன்றி, வணக்கம்.